இப்போ வந்து சோனி நாயக்கா அந்த சத்திரத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த இடத்துல நல்லா ஒன்று யோசிங்க. சென்னையிலேருந்து விருந்து தின்ன போன நீங்கள் அமக்கலம் பண்ணிட்டீங்க. அந்த ஊர்லேயே இருந்து வாழ்கிறவங்க அந்த அம்மா ராதிகா அம்மா முகத்தை பார்த்து இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிட்டோம், நம்ம அப்புறம் பேசிக்கலான்னு அந்த சத்திரத்தை விட்டு அவங்க வெளியேறிட்டாங்க. அவங்களுக்குள்ள எவ்வளோ ஆதங்கம் இருக்கும் சொல்லுங்க. அவங்க ஊரில் அவங்க ஏரியாவில் அவங்க நடத்தக்கூடிய விழாவில் நீ எங்கேருந்தோ நீங்கள் வந்து அராஜகம் பண்ணிட்டு போவீங்க, அவங்க எல்லாரும் பார்த்துட்டு கம்முன்னு இருக்காங்க. ஸோ அந்த சோனின்றவங்களும் உங்களை மாதிரி நாயக்கு மட்டும் கிடையாது, அவங்க மாலக்கே. சரிங்களா? இது அதாவது ஆரம்பத்துலேருந்தே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நாயக் சிஸ்டமும் முதல் ஒழிக்கணும், நாயக் சிஸ்டத்தையும் ஒழிக்கணும், இந்த மாலக் சிஸ்டத்தையும் ஒழிக்கணும். இதெல்லாம் இருக்கதான் எல்லாருக்கும் தலக்கணம் ஜாஸ்தி ஆகுது. சரிங்களா? அப்போ அவங்க மாலக்கே, அப்போ அவங்களுக்கு கீழே குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் திருநங்கைகள் அவங்களுக்கு கீழே இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்கவுமே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வெறி இருக்கும். பட் அவங்க நினைச்ச அந்த சத்திரத்தில் ஒரு பிரச்சனையை கொண்டாதான் சத்திரமே ரெண்டாயிருக்கும். பண்ண முடியுமா முடியாதா? ஒரு ரெண்டாயிரம் பேர் சேர்ந்தா அந்த சத்திரம் என்ன ஆகும், அந்த விழா என்ன ஆகும்?